வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்திருக்கிற ஏரியா பர் துபாய், அதாவது ஓல்டு துபாய்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் என்னெல்லாம் இருக்குது, இந்த ஏரியாவோட ஹிஸ்டரி என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதே நேரம் இந்த ஏரியாவும் சுற்றி பார்ப்போம். நான் இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக சுற்றி காமிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஃபுல் ஹிஸ்டரி சொல்கிறேன். இங்கே வந்துட்டு இந்து டெம்பிளும் இருக்குது இந்த ஏரியாவில், இது பக்கத்தில் தான். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்திருக்கிற நேரம் வந்துட்டு டுவெல் தேர்ட்டி. அவங்க சொன்னாங்க காலைல பத்து மணிக்கெல்லாம் அந்த டெம்பிள் க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. டவுன் டவுன் பர் துபாயில் வந்துட்டு ரொம்ப உயரமான துபாய் பிரேம் இருக்குது. அங்கே வந்து வரலாற்று கண்காட்சியெல்லாம் அந்த பிரேமில் இருக்கும். இங்கே உள்ள சபில் கார்டனில் வந்துட்டு துபாய் கார்டன் குளோவில் ஒளி நிகழ்ச்சியெல்லாம் அந்த கார்டனில் நடக்கும். புர்துபாய்ங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, அது ஒரு ரோமானிய பேர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள ஒரு வரலாற்று மாவட்டம் அது. அதாவது துபாய் கிரிக்கில் வந்துட்டு மேற்கு பகுதியில் அமைந்துள்ள துபாய் நகரம் அது. இந்த பெயர் வந்துட்டு துபாய் நிலம்னு சொல்லிட்டு அரபியில் வந்துட்டு சொல்லுவாங்க. இது வந்து தேராவிலிருந்து சின்ன ஓடையை, அதாவது சின்ன கடல் பகுதி, சின்ன அதாவது ஓடைன்னு சொல்கிறாங்க, அதை கிராஸ் பண்ணி, அதாவது நாட்டு படகு இல்லையா, நம்ம பாரம்பரியமிக்க பழங்காலத்து படகு, அது மூலமாக இந்த ஏரியாவுக்கு வரணும். இந்த ஏரியா பிரிக்கிறது அந்த தேராவுக்கும் அந்த புருத்துபாய்க்கும் பிரிக்கிறது வந்துட்டு ஒரு சின்ன ஓடை தான் அது. இந்த ஏரியாவில் வந்துட்டு நீதிமன்றம் இருக்குது, அதாவது கிராண்ட் மசூதியை ஒட்டி இருக்குது. இந்த மாவட்டத்தில் வந்துட்டு ரொம்ப மசூதியெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறைய சவுத் இண்டியன் ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குதுங்க. இப்போ பசிக்குது. இப்போ நான் அந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து உட்காந்துருக்கிறேன். நான் ஒரு தோசை ஆர்டர் பண்ணியிருக்கேன், மசாலா தோசை. அந்த மசாலா தோசை சாப்பிட்டு பார்ப்போம், ஒரு துபாயில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட்டு பாருங்கள். அந்த வர மசாலா தோசை பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த இடத்துல எல்லா விதமான வடை, பக்கோடா, போண்டா, இட்லி எல்லா விதமான ஐட்டம் கிடைக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே உள்ள ஆளுகள்கிட்டையும் கேட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஊர் மாதிரியே ரோட்டில் போகிறவங்கலாம் கூப்பிட்றாங்க, வாங்க வாங்க சாப்பிடுவோம், விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஒரு வித்தியாசம் இல்லை, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே ஒரு வெளிநாடு மாதிரியே தெரியலை. எல்லா மக்களும் பாருங்கள் அந்த இடத்துல உட்காந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. நம்ம உணவை வந்துட்டு வெளிநாட்டுக்காரங்கெல்லாம், அதாவது வேறு நாட்டுக்காரங்கெல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. அதை பார்க்குறவங்க ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் கைவினை பொருட்கள்லாம் அந்த இடத்துல இருக்குது. விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள் பேங்கு, அது நம்ம இந்தியன் பேங்கு தான். இந்த இடத்துல லாஸ்ட்டில் ஒரு லெஃப்ட் சைடு இருக்குது ஒரு நம்ம ஊர் சரவணபவன் ரெஸ்டாரண்ட் இங்கே இருக்குது. இந்த ஏரியாவில் ரொம்ப உயரமான கிராண்ட் மசூதி இருக்குது. அதே மாதிரி நீல நிற ஓடுகளை கொண்ட ஈரானிய மசூதியும் இங்கே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நிறுவப்பட்ட ஒரு இந்து கோவில் இந்த ஏரியாவில் இருக்குது. அதனால் பெரும்பாலான இந்தியன் ஃபேமிலியெல்லாம் வந்துட்டு இந்த ஏரியாவில் தங்கியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஏரியா இது. இங்கே வந்து அருங்காட்சியகங்கள் இருக்குது. சுற்றுலா பயணிகளுக்கு பிடித்தமான பல இடங்கள்லாம் இந்த ஏரியாவில் இருக்குது. அதாவது ஷாப்பிங் மாலு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, தெருக்கள், சூக்கெல்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி ஆப்ரா படகு பக்கத்துலேயே வந்துட்டு ஆப்ரா படகு ஸ்டேஷன், அதாவது இந்த ஒரு ரூபா கொடுத்துட்டு போக முடியும் பார்த்தீங்களா படகு, அது எல்லாமே இது பக்கத்துலேயே இருக்குது. அதாவது இங்கே வந்துட்டு குறிப்பாக சொல்லப்போனால் இந்திய உணவு வந்துட்டு நிறைய உணவகங்கள் இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு ஏரியாங்க. நீங்கள் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏரியா அது. நான் இந்த ஏரியாவை சுற்றி வர்றதுக்கு போர் அடிக்கவே இல்லை. நல்ல அழகான ஒரு ஏரியா அது. நீங்கள் வந்து உலகத்தில் எங்கே இருந்தாலும் துபாய் வந்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து சுற்றி பாருங்கள். मेरा दोस्त लोग बोल रहा है हिंदी में थोड़ा बात करो, वो लोग समझ नहीं हो रहा ऐसा बोल रहा है। ये एरिया पर दुबई में आप लोग पूरा एंटरटेनमेंट मिलेगा। शॉपिंग मॉल है, इंडियन रेस्टोरेंट, हिंदू टेम्पल, सबसे बड़ा मॉस्क है, ईरानियन मॉस्क पूरा एरिया में मिलेगा। ये एरिया का आने का तेरा दुबई से पर दुबई का आने का एक पोर्ट में आना था, वो पुराना पोर्ट था ना, लकड़ी का पोर्ट। एक दिरहम था इसका आने का, इंडियन रुपये में पच्चीस रुपया आएगा। आप लोग ये ये एरिया में आएगा तो एंजॉय करने के बहुत बहुत अच्छा एरिया है। बोटिंग कर सकता, अच्छा शॉपिंग मिलेगा। इधर इलेक्ट्रॉनिक्स दुकान है, अलखरामा डिस्काउंट सेंटर, பகீதி போர்ட்டு में துபாய் மியூசியம் है. இங்கே வந்துட்டு நிறைய சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் இருக்குது. நல்ல விலைகள்லாம் கம்மியாக தான் கிடைக்கிது பொருளெல்லாம். நானும் கொஞ்சம் பர்ஃப்யூம் வாங்கினேன் இங்கே, ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கினேன். விலையெல்லாம் வந்துட்டு நல்ல ப்ரைஸு தான். இங்கே இருந்தால் துபாயில் இருந்தால் வேறு அரபு கண்ட்ரிக்கெல்லாம் போகும். துபாய் வந்து ஒரு தொழில் நகரம் தான். அதனால் நான் நிறைய ஷாப்பிங் பண்ண வரைக்கும் விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நல்ல ஒரு ஏரியா, ஆனால் பிஸியான ஒரு ஏரியா. எப்போதுமே அந்த ஏரியாவெலாம் ரொம்ப பிஸியாக தான் இருக்கும். நிறைய எலக்ட்ரானிக்ஸ் கடையெல்லாம் இங்கே இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் நிறையா வாங்கலாம். மொபைலில் மொபைல்லாம் வந்துட்டு ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கும் இங்கே. அதே மாதிரி அல்கராமா டிஸ்கவுண்ட் சென்டர் இங்கே இருக்குது. அங்கேயும் விலையெல்லாம் பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
இந்த இடத்துல ஒரு சின்ன பார்க் இருக்குது. நிறையா டூரிஸ்ட் பஸ்ஸெல்லாம் அந்த இடத்துல நிறுத்துகிறாங்க. நிறுத்திட்டு இந்த இடத்துல போட்டிங்கெல்லாம் போகிறது, கடலை ரசிச்சுக்கிட்டு போட்டிங் போக முடியும். அதுக்கு தான் இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. கடல் காற்று வாங்கிக்கிட்டு இந்த இடத்துல காஃபி சாப்பிட்றது, இந்த இடத்துல டைம் பாஸ் பண்ணுறது, பொழுது போகிறதெல்லாம் பொழுதுபோக்குறதெல்லாம் நிறைய பேர் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், தூரத்தில் தெரியுது பாருங்கள், அது வந்து போட்டிங்கு. அது ஒரு திருகாம்னு சொன்னேன் இல்லையா, அது கொடுத்து போட்டிங் போகிறது. நல்ல ஒரு கடற்காற்று வாங்கிட்டு நிறையா மக்கள் இந்த பாருங்கள் ரோட்லலாம் உட்காந்துருக்குறாங்க. நம்ம ஊர் மாதிரி தாங்க, ஒரு வித்தியாசம் கிடையாது. ரோட்லலாம் நார்மலாக வந்து உட்காந்துருக்குறாங்க. ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு உணர்வே கிடையாது, நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த போட்டு பாருங்கள், இந்த போட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இங்கே உள்ள டூரிஸ்டெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏரியா அது. இந்த பர்துபாயை பற்றி கம்ப்ளீட்டு நான் சொல்லியிருக்கிறேன், எல்லாரையும் சுற்றி காமிச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் போட்டிங் போக போகிறேன். போட்டிங் போயிட்டு கடலை ரசிச்சுக்கிட்டு அந்த போட்டில் உள்ள ஏரியாவெல்லாம் நான் சுற்றி காமிக்கிறேன். இந்த சூக்கில் பாருங்களேன், எல்லாமே நம்ம ஊர் மக்கள் தான். எந்த எந்த பக்கம் திரும்பினாலுமே வந்துட்டு எல்லாமே நம்ம மக்கள் தான் இங்கே பார்க்க முடியுது. உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது தெரியுதா வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி?
இப்போ வந்து நான் போட்டில் ஏறி நான் கடலுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறேன். சின்ன ஒரு ஓடை தான் அது. இது வந்து நான் இப்போ வந்து தேரா துபாய் போய்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், அந்த கடலுக்குள்ளே வந்துட்டு இந்த கரைகளை பார்க்கும்போது அந்த பில்டிங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் my video.